கைதான ஞானசேகரன் திமுக உறுப்பினரே இல்லை அப்படிலாம் சொல்கிறாங்களே.
அவர் வந்து ஞானசேகரன் வந்து சைதாப்பேட்டை இளைஞரணி செயலாளராக இருக்கார். எல்லா தலைவரோட ஃபோட்டோ எடுத்திருக்காரு, எல்லாரோடையும் கை குலுக்கியிருக்காரு. நம்ம udhayanidhi stalin கூட நிற்கிறாரு. இன்னும் நம்ம இன்னொரு அமைச்சர் கூட உட்காந்து பிரியாணி அவங்க வீட்டில் போய் சாப்பிட்றாங்க. இந்த பொறுக்கிகளுக்கு இந்த திமுக சொம்படிக்குது, திமுக சப்போர்ட் பண்ணுது. உண்மையிலே கீதா ஜீவன் வந்து பொம்பளை பிள்ளை இருக்கா? அதை எவனாச்சும் அப்படிதான் பேசுவாளா? kanimozhi எங்கே போச்சு? எல்லாத்துக்கும் வரும்ல. எங்கள் அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுவை ஒழிப்போம். கீதா ஜீவன் வந்து வெக்கமே இல்லாம ஒரு பெண்ணு தானே. உண்மையிலே கீதா ஜீவன் பொம்பளை ஆம்பளையா தம்பி?
நஷ்ட ஈடாக வந்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கணும் அந்த குடும்பத்துக்கு, அந்த பெண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
இருபத்தஞ்சு லட்சமா கொடுத்தா போன கற்பு வந்துருமா? போன கற்பு வந்துருமா? அந்த பெண்ணோட மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கும், சரியாயிடுமா? சாகிற வரைக்கும் மறக்க முடியாது தம்பி. அது அது நீதிமன்றம். நான் கேட்குறேன், இவங்க யாராச்சும் விளக்கு பிடிச்சானுங்களா? போய் பார்த்தானுங்களா? ஒருத்தனா ரெண்டு பேரான்னு பார்த்தானுங்களா? இந்த kanimozhi உண்மையிலே அது பொம்பளையா? இந்த நடிகைக்கு வந்து மேலே கை வச்சோன்னா எவ்வளோ பேர் பொங்கிட்டு வந்தாளுங்க. ஆளும் கட்சி, இந்த கட்சி வந்து ஆளும் கட்சியா? இது வந்து தண்ட கர்மாந்திரம் கட்சி. இது ஓட்டு போடாமல் இருந்தால் இந்த மானங்கட்ட அரசை வெளியே வெளியாக்கிடலாம். இந்த அரசாங்கம் வந்து எதுக்குமே லாயக்கு இல்லாத அரசுப்பா. சுந்தரவல்லி வரட்டும், எல்லாத்துக்கும் வாயை ஏழு முளைச்சிட்டு பேசுவாள். பேச வேண்டியதானே. பெண்கள் பாலியலை பற்றி பேசலாம், பேச மாட்டாங்க இவெல்லாம். நீங்கள் பேசக்கூடாது. ஏன் ஏன் பேசக்கூடாது? என்ன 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 சொல்ல வரேன்னு இந்த மாதிரி எகிரிட்டு போகிறாங்களா? எங்கே போய் இந்த மாதிரி நினச்சிக்கிட்டாங்க, திமுக நினச்சிக்கிட்டாங்க. இவரே வந்து மது ஆலை வச்சிருப்பாரு, இவளே சரக்கை வந்து அப்படியே காய்ச்சி காய்ச்சி பாட்டில் ஊற்றி விதவிதமாக அனுப்புவார். இவரே தமிழ்நாட்டை ஆளுவார். இவரே தெருவுக்கு பத்து கடை சாராய கடை திறந்து வச்சிருப்பாரு. இவரே கஞ்சா வரவழைப்பார். அதுக்கு இவங்க கட்சிக்காரங்களே அனுப்புவார். எங்கெங்கே பூத்தில் யார் யார் போலீஸ் இருக்கோ எல்லாம் கட்டிங்க கொடுத்து உள்ளே வர வச்சிருவார். இதற்கு காரணம் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் திராவிட கட்சி தான் அது காரணம்.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் vannai sumathi அவர்களோடு உரையாட இருக்கிறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம், மிக்க மகிழ்ச்சி.
ஆமாம் தம்பி, ஆமாம்.
தொடர்ந்து தமிழ்நாட்டில் பல்வேறு குற்ற செயல்கள், குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் வன்கொடுமை, பாலியல் குற்றங்கள் நிறைய நடக்குது.
ம்
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் ஒரு முடிவு தெரிவதற்கு முன்பே இன்றைக்கு கன்னியாகுமரியில் ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி பாலியல் வன்புணர்வுங்கிற செய்தி வருது. அண்ணா பல்கலைக்கழகத்திலையும் நீதிமன்றம் தமிழக அரசையும் தமிழ்நாட்டு காவல்துறையையும் நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க.
ம் ம் ஆமாம்.
முதல் கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு குற்றம். இது ஒரு பெண் பொதுவாக ஃபஸ்ட்டில் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தமிழகத்தில் ஒரு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு அறவே கிடையாது. மூணு வயசு குழந்தையிலேருந்து முப்பது வயசு பெண்லேருந்து அறுபது வயசு கிழவி வரைக்கும் வெளியில் போக முடியலை. ஒரே பிரச்சனை பாலியல். இந்த பாலியலை பண்ணுறதுக்கு காரணம் வந்து மது, மது போதை. இவங்க அந்த போதையினால தான் வந்து மதி மயங்கி அந்த தவறான பாதையில் போகிறானுங்க இவனுங்க. ஆனால் இவர்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வெக்க கேடு.
ம். ஆனால் அவர் கைதான ஞானசேகரன் திமுக உறுப்பினரே இல்லை அப்படிலாம் சொல்கிறாங்களே.
இளைய அவர் வந்து ஞானசேகரன் வந்து சைதாப்பேட்டை இளைஞரணி செயலாளராக இருக்கார். எல்லா தலைவரோட ஃபோட்டோ எடுத்திருக்காரு, எல்லாரோடையும் கை குலுக்கியிருக்காரு. நம்ம udhayanidhi stalin கூட நிற்கிறாரு. இன்னும் நம்ம இன்னொரு அமைச்சர் கூட உட்காந்து பிரியாணி அவங்க வீட்டில் போய் சாப்பிட்றாங்க. அவங்க வீட்டு ப பரிமாறி சாப்பாடு போடுறாரு, சாப்பிட்றாங்க. இது எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் தம்பி? குற்றவாளி இல்லாத போது நீ சேர்த்துக்குவீங்க, குற்றம் செஞ்ச உடனே அவன் எங்களுக்கு தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ நாங்கள்லாம் மடையர்களா? உங்கள் கூட பயணிக்கிறவங்களே சொல்கிறாங்க அவரை வந்து திமுக காரன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் திமுக கார்டு வச்சுருந்துருக்கான், அதை காட்டி தான் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கான். இல்லைன்னா அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே அனாவசியமாக நுழைய முடியாது. இப்போ ஒரு புது உருட்டு உருட்டுறாங்க, மனைவி வந்து உள்ளே வேலை செய்யுது பத்து வருஷமாக, அதனால் போகுது. அப்படியெல்லாம் உள்ளே நுழைய முடியாது. வெளியில் வந்து கேட் பாஸ் கொடுப்பாங்க, செக் பண்ணுவாங்க. ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே போகணும் தம்பி. இவன் அசால்ட்டாக உள்ளே போயிட்டு வர்றான்னா இதில் வந்து பெரிய வேலை நட ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவன் ரொம்ப நாளாக யார் யார் என்னென்ன பண்ணால், எத்தனை பெண்களை கெடுத்தான், எத்தனை பெண்களை பாலியல் பண்ணால், வெளியில் வராமல் இருந்துச்சு. இப்போ இந்த பெண் வந்து புகார் கொடுத்ததுக்கு காரணம், நிறைய பெண்கள் சொல்லுவாங்கல்ல, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசிக்குவாங்கல்ல, இந்த மாதிரி அவன் அது அவளை பண்ணிட்டான், அந்த மாதிரி அவளை பண்ணிட்டான், பாவம் அந்த பொண்ணு காலேஜ் விட்டு நின்றுட்டு இந்த பொண்ணு வாழ்க்கை கெட்டு போச்சு, அந்த பிள்ளை மென்டல் மாதிரி ஆயிடுச்சு இப்படி பேசிக்கும் பொழுது அதை இந்த பொண்ணு உள் வாங்கியிருக்கணும். என்னுடைய கெஸ், ஏன்னா நான் ஒரு பெண்ணுங்கிறதுனால அதை உள்வாங்கிட்டு இன்னார் இவனை வந்து ஒரு வழி பண்ணணும், இவன் வந்து யாரையாச்சும் அரேஞ்சு பண்ணால் நம்ம செஞ் எதையாச்சும் பண்ணணும்னு பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ இந்த பெண்கிட்ட அதை தவறாக நடக்கும் பொழுது இந்த பெண்ணுக்கு எல்லா தாட்டும் வந்திருக்கும், இவனை வந்து நம்ம விடக்கூடாது, இவன் இவ்வளோ நாள் அவளை பண்ணிக்கிட்டு இருக்கானே, இவனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், ஒரு முடிவு பண்ணணும்னு சொல்லி தான் இந்த பொண்ணு அப்போது ரெண்டு நாள் முடியாமல் இருந்திருக்கு தம்பி. அது ரெண்டு நாள் வெளியில் வரல, பயம். சின்ன பிள்ளை, ஒரு படிக்க வந்த பிள்ளை, அது படிக்க தானே தம்பி வந்துச்சு, படிக்க தானே வந்துச்சு. இவனுங்களுக்கு என்ன இவனுங்களுக்கு ஆ அவ்வளோ காமத்தில் அவ்வளோ அலையிறானுங்க. பெண்களை வந்து ஒரு ஒரு போதை பொருளாக நினைக்கிறானுங்க, காம கண்ணோட பார்க்குறாங்க. முன்னெல்லாம் அக்கா அண்ணா அண்ணி பொண்ணு தங்கச்சி இப்போ அந்த முறையெல்லாம் இல்லாத போயிட்டு தம்பி. எல்லாரையும் சொல்ல, சில பொறுக்கிகள், இந்த பொறுக்கிகளுக்கு இந்த திமுக சொம்படிக்குது, திமுக சப்போர்ட் பண்ணுது. நேற்று வரைக்கும் அவன் தான் பிரியாணி வாங்கி சாப்பிட்ருக்காங்க, அவன் வீட்டுக்கு போயிருக்காங்க.
அவன் எல்லார் வீட்டுக்கும் வந்திருக்கான், அவன் திமுகவில் இருக்கிறான். அவன் அது எப்படி இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியும்?
அவன் மேலே நிறைய குற்ற வழக்குகள், கேஸ் ஹிஸ்ட்ரி இருக்குது.
ஏற்கனவே பாலியலில் உள்ளே போனவன், அவன் மேலே கேஸ் இருக்கு இன்னமும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தான் கட்சி, அந்த குற்றவாளி பூரா கட்சி திமுகவில் சேர்ந்துருவாங்க. திருட கொள்ளையடிக்க திறமை வேணும். அதாவது திமுகவுக்கு வந்து அவர்கள் என்ன தொழில் முக்கியம் கிடையாது, எந்த தொழில் செய்ய திறமையாக செய்யணும். இப்போது அந்த எஃப்ஐஆரை வந்து அந்த மாதிரி வெளியில் விட்டுருக்காங்க. இந்த பொண்ணு வந்து புகார் கொடுக்குது. அந்த புகார் என்ன பண்ணணும் காவல்துறை? அதை உள்ளே வச்சுக்கிட்டு தான் விசாரிக்கணும். அந்த எஃப்ஐஆர் எப்படி வெளில விடலாம்? அந்த பொண்ணோட விலாசம், அவங்க அப்பாவோட நம்பரு, அவங்க அப்பா நம்பரு, அப் பேர், அவங்க அம்மா பேர், விலாசம் வரைக்கும் எஃப்ஐஆர் எப்படி வெளில விட முடியும்?
கமிஷனர் பேசும்போது
யாருக்கு அந்த ரைட்ஸ் கொடுத்தது உனக்கு?
டெக்னிக்கலாக நடந்திருக்கும், ஆன்லைனில் அப்லோட் ஆகும்போது தெரியாமல் வந்திருக்கும் அப்படின்னு கமிஷனர் ஒரு விளக்கம் தர்றாரு.
எந்த கமிஷனரு?
Chennai கமிஷனர் அருண்.
அருண். அது எப்படி தம்பி ஒரு காவல்துறைக்கிட்டேருந்தே மிஸ் ஆகுதா? அது எப்படி வந்து நெட்வொர்க் வந்து அது மாதிரி ப்ராப்ளம் ஆகும்? அதெல்லாம் சும்மா இவங்க தப்பிக்க, இவங்க தவறு பண்ணிட்டாங்க. இப்போ திமுகவை காப்பாற்றணும், அவங்க ஆளும் கட்சி, அவங்க அவங்க தவறு பண்ணால் வெளில சொல்லக்கூடாது, மிரட்டல் விட்டுருப்பாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற அந்த வயசான மண்டைங்கெல்லாம் இருக்குல்ல, அதுங்களுக்கெல்லாம் வந்து புத்தி கிடையாது, மூளை கிடையாது கொஞ்சம் கூட. ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காலே அவங்களுக்கு பாதுகாப்பு தரணும். யாராக இருந்தால் என்ன தம்பி, குற்றவாளி தூக்கி தூக்கில் போடுங்க. நாங்கள் தான் மகளிர் சொல்கிறோம், தூக்கில் போடுங்க. அவனை எதுக்கு உயிரோட வச்சு எதுக்கு மாவு கட்டு போடுறேன்னு சீன் போடுறீங்க நீங்கள்? பொய்யை சொல்லிட்டு அலையிறாங்க தம்பி இவங்க. அதெல்லாம் சும்மா கதை. அதெல்லாம் அது இவங்களே தான் வந்து பண்ணது. அந்த பொண்ணை பயமுறுத்திருப்பாங்க, நீ வந்து எங்கேயும் வந்து பெருசாக எடுத்துகிட்டு போகக்கூடாது, எடுத்துகிட்டு போனால் உங்களை ஏதாச்சும் பண்ணிடணும் அச்சுறுத்தல் பண்ணியிருக்காங்க. அதுதான் இவங்க பண்ணது தான் அது.
அமைச்சர் கீதா ஜீவன் பேசும்போது, திமுக ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி, நாங்கள் கொடுத்த தைரியத்தில் தான் வந்து அந்த பெண்ணே வந்து புகார் கொடுத்துருக்கு, நாங்கள் உடனே உடனே கைது பண்ணிட்டோம் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க.
ம் ஓ உண்மையிலே கீதா ஜீவன் வந்து பொம்பளை பிள்ளை இருக்கா? அதை எவனாச்சும் கெடுத்து அப்படி தான் பேசுவாளா? அவள் பொண்ணை யாராச்சும் நாலு பேர் சேர்ந்து பாலியல் பண்ணி நாயை தூக்கி போடுற மாதிரி பார்க்கில் போட்டு போனால் கீதா ஜீவன் பேசுமா? kanimozhi எங்கே போச்சு? எல்லாத்துக்கும் வரும்ல. எங்கள் அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து மதுவை ஒழிப்போம் சொன்னிச்சா இல்லையா? இன்னைக்கு எங்கே போச்சு? கீதா ஜீவன் வந்து வெக்கமே இல்லாமல் ஒரு பெண்ணு தானே. உண்மையிலே கீதா ஜீவன் பொம்பளை ஆம்பளையா தம்பி? ஒரு பெண்ணுக்கு பெண்ணு வந்து பேயும் இறங்கும் தம்பி. ஒரு பெண்ணுக்கு பேயும் இறங்கும். ஒரு பெண்ணை நாசம் பண்ணி அதோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டாங்க தம்பி. படிக்க வந்த பிள்ளைய, படிக்கிற பிள்ளைய நாலு பேர் சேர்ந்து எத்தனை பேருக்கு எடுத்தான்னு தெரியல இன்னும். அந்த பிள்ளை என்ன சொல்றதுன்னா சார்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ சார் யாரு? அப்போ யாரோ வந்து பெரிய ஆள் இருக்காங்க உள்ள, யாரோ பெரிய. அதனால தான் வந்து இவங்க ஞானசேகரனை மறைக்கிறாங்க. ஞானசேகரனை பிடிச்சி கொடுத்தா அவன் அவன் காட்டி கொடுத்துருவான். அவன் ஏற்கனவே பழைய குற்றவாளி. அதனால வந்து பாதுகாக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த பெரிய ஆள் மாட்டிக்குவாங்க. இது வந்து இவங்களுக்கு வந்து சர்வ சாதாரணம். பெண்ணை வந்து பாலியல் பண்ணுறது, கெடுக்கிறது, இதெல்லாம் வந்து ஒன்றும் புதுசு இல்லை. யாருக்கிட்ட இல்லை சின்ன வீடு. திமுகவில் யார் யோகியம்? யாருக்கு ஒரு பொண்டாட்டியோட யார் வாழ்றா? யாரும் வாழல தம்பி. அதனால அந்த கீதா ஜீவன் அப்படி தான் பேசும்.
இப்போ kanimozhi வந்து நாங்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம், நீதிமன்றத்தில் நிப்பாட்டுவோம், உரிய தண்டனையை உடனே வாங்கி தருவோம்னு சொல்லியிருக்காங்களே.
எப்போ சொன்னாங்க?
அடுத்த ஒரு ரெண்டு நாளில்
வரலையே, என்ன சொல்லி அந்த மாதிரி அறிக்கை வெளியில் வரலையே. இது வரைக்கும் பேசியிருக்காங்களா kanimozhi?
இல்லை உட உடனே நடவடிக்கை எடுப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
பேசின மாதிரி சொல்லியிருக்காங்களா? பேசியிருக்காங்களா? ஊடகத்தில் வந்துச்சா?
நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி அவங்களோட Twitter ல சொல்லியிருக்கிறாங்க.
Twitter இல் சொல்லி, ஏன்னா அந்த அம்மா Twitter இல் தான் வந்து நல்லா வாயில் வருது. பொம்பளை தானே அது. ஒரு எல்லாத்துக்கும் புலி மேலே அப்படியே வந்து நிற்கும், முன்னே நிற்கும். நாங்கள் நிற்போம். அதிமுக செய்யும் போது பொள்ளாச்சி பிரச்சனையை நாங்கள் வந்தவுடன், ஆட்சிக்கு வந்தவுடன் பொள்ளாச்சி குற்றவாளியை வெளியே கொண்டு வரோம்னு சொன்னாங்களா இல்லையா? எங்கே போனாங்க இவங்க? இப்போ அந்த இந்த மூஞ்சி எங்கே வச்சு kanimozhi எப்படி வந்து ஓட்டு கேட்கும்? வெக்கமா இல்லையா அவங்களுக்கெல்லாம்? இவங்கெல்லாம் ஒரு பெண்ணுன்னு சொல்லிக்கிறாங்க. காரணம் வந்து பண திமிரு. இவங்கெல்லாம் பண திமிரு. மக்களை வந்து ஏமாளியாவே தமிழ்நாட்டு மக்களை வச்சுருக்காங்க. ஒன்றே ஒன்று, இந்த தமிழ்நாட்டில் முன்னைய நாங்கள்லாம் வாழ்ந்த காலம் போச்சு. இப்போ மூணு வயசு குழந்தைய வந்து வீட்டில் விளையாட விட முடியல. அஞ்சு வயசு குழந்தை பள்ளிக்கு போயிட்டு வர முடியல. பத்து வயசு பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு வர முடியல. பெரிய பிள்ளையாடிச்சு காலேஜுக்கு போனால் காலேஜுக்கு போக முடியல. சினிமா தேட்டருக்கு தனியாக பெண்கள் போக முடியல. கோயிலுக்கு போக முடியல. மெரினா பீச்சுக்கு போக முடியல. என்னடா நடக்குது இந்த நாட்டில்? என்ன நடக்குது? சாராய கடை, தெருவுக்கு நாலு சாராய கடை, கஞ்சா, போதை இப்போ வஸ்து ஃபுல்லாக விற்கிது. இவனுங்க என்ன பண்ணாங்க, அந்த போதையிலே இருக்கிறானுங்க. போதையிலே இருந்துக்கிட்டு எந்த பெண்ணை பார்த்தாலும் அவனுக்கு அந்த காமம் தலைக்கு ஏறுது. அது காரணம் வந்து திமுக தான் வந்து கஞ்சா விற்கிது. கஞ்சா குற்றால் ஜாபர் சாதிக்கு உள்ளே போயிருக்காரு. அவர் மாட்டம் அப்படிதான் எங்களுக்கு தெரியாதுன்னாங்க. கூடவே கட்டி பிடிச்சி போட்டோ எடுத்தது அவங்க தான். கஞ்சா வியாபாரியும் வச்சுருப்பாங்க, பாலியல் பண்ணுறவங்களும் வச்சுருப்பாங்க. இன்னும் ஒன்று, இந்த ஞானசேகரன் இருக்கானே, இவன் வந்து இந்த ஸ்டாலின் வந்து கூட்டம்லாம் போடுறாரு இல்லையா, இந்த குத்தாட்டம் பாட்டெல்லாம் போட்டு ஆடுவாங்க. அந்த வயசான கிழவங்கெல்லாம் முன்னாடி உட்காந்துட்டு இந்த முக்கா பாடை கிட்ட ஆடுவாங்க பொண்ணுங்கள்லாம். அந்த மாதிரி ஆடுற இவங்களோட கூட்டத்தில் பிரியாணியும் கொடுப்பாங்க தெரியுமா எல்லாருக்கும் இலவசமாக. அந்த பிரியாணி சப்ளை பண்ணதே ஞானசேகரன் தானா எல்லா இடத்துக்கும். ஹோல்சேல் சப்ளையர் இவர் தான் வந்து கொடுத்துருக்காரு. இவர் வந்து ரொம்ப க்ளோஸ், அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸு. இல்லைன்னா இவ்வளோ வசதி எங்கேருந்து வரும்? சின்னோண்டு எதுவும் இவ்வளோ வசதி இருக்கணும், மாடி வீடு இருக்குன்றாங்க, மூணு மாடி கட்டடம் இருக்குன்றாங்க, கார் வச்சுருக்கானாம், விலை உயர்ந்த கார் வச்சுருக்கானா, ஒய்ஃபும் மூணு ஒய்ஃப் வச்சுருக்கானா. ஒரு பொண்டாட்டியை வச்சா குடும்பமான ஒரு ஒருத்தனால திணறாங்க. மூணு ஒய்ஃப் வச்சுருக்கான். அப்போ நேர்மையாக உண்மையாக சம்பாரிச்சா மூணு ஒய்ஃப் வச்சுருக்க மாட்டான். இவ்வளோ வச்சுக்கிட்டு இவ்வளோண்டு ஒரு இந்த கட்டை வண்டியா அதில் வச்சு பிரியாணி வைக்கிறான் காலேஜ் வாசலில். என்ன நோக்கத்துக்காக விற்கணும்? கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறது வந்து காவல்துறையோட வேலை. காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும்.
ஆனால் தமிழக அரசுக்கு வந்து ஆன்லைனில் இதை வெளியிட்டது தப்பு, அதுக்கு நஷ்ட ஈடாக வந்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கணும் அந்த குடும்பத்துக்கு, அந்த பெண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க.
இருபத்தஞ்சு லட்சமா கொடுத்தா போன கற்பு வந்துருமா?
போன கற்பு வந்துருமா? அந்த பெண்ணோட மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கும், சரியாயிடுமா? சாகிற வரைக்கும் மறக்க முடியாது தம்பி. அது நம்மளுக்கு நம்மளை விரும்பி ஒருத்தரை தொட்டாதான் அந்த பெண் வந்து கணவனால் தொட்டாதான் மகிழ்ச்சி. எவனோ ஒருத்தன் வந்து தெரியாமல் அப்படி கைப்பட்டா கூட திருக்குன்னு தூக்கி போடும். நம்ம கூட ஒரு இடத்துல கைப்பட்டா சாரி சொல்கிறோமா இல்லையா? ஏன் அந்த சங்கோஜமாயிடும். ஒரு எவனோ ஒருத்தன் காட்டு மிருகம் அவன் வந்து கெடுப்பானா அப்படியே கசக்கி ரோட்டில் வீசிட்டு போயிடுவான். இவங்க வந்து கோர்ட்டில் எப்படி வந்து இருபத்த இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்க சொன்னாங்க? இருபத்தஞ்சு கோடி கொடுத்தாலும் பத்தாது தம்பி.
இல்லை, அவங்க வந்து இந்த ஆன்லைனில் இந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியிட்டதுக்கு நஷ்ட ஈடாக கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு.
யார்? தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட, ஸ்டாலின் அரசாங்கத்துக்கிட்ட. ஸ்டாலின் அரசாங்கம் தானே, ஆளும் கட்சி தானே.
ஆமாம்,
அவங்களுக்கு முக்கிய புள்ளி அவங்களுக்குள்ளே இருக்காங்க. இந்த வயசான கிழக்கட்டெல்லாம் பேசுது பார்த்தீங்களா, அவர்கள் பிள்ளைகள் இருக்கலாம், அவங்க பேரன்கள் இருக்கலாம், இல்லை அந்த கிழவனுங்கள் கூட இருக்கலாம். இவனுக்கு வந்து காம பிசாசுகள் அவனுங்கெல்லாம். பெண்களை வந்து ரொம்ப மதிக்க தெரியாத வந்து மிருகம். அதனால தான் வந்து திமுக பதறுது, திமுக பதறுது. காவல்துறையை மிரட்டிட்டாங்க அவங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு காவல்துறை வந்து ஒன்று யூனிஃபார்ம் இல்லாமல் அலையுது, ஒன்று ஒன்று காசுக்காக வந்து வேலை செஞ்சிட்டு இருக்க ஒரு காவல்துறை அதை கையில் வச்சுக்கிட்டு அவர்கள் இசைவுக்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. கமிஷனர் வந்து அருண் அவர்கள் சொல்லியிருக்காங்க, கெடுத்தது வந்து ஒருத்தன் தான் கெடுத்தான் அப்படின்னு சொல்கிறாரு.
அதை நீதிமன்றமும் கேள்வி கேட்டிருக்கு. விசாரணை நடக்கும்போது நீங்கள் எப்படி ஒருத்தங்கிற முடிவுக்கு வந்தீங்க?
அது நீதிமன்றம். நான் கேட்குறேன், இவங்க யாராச்சும் விளக்கு பிடிச்சானுங்களா? போய் விளக்கு பிடிச்சி பார்த்தானுங்களா? ஒருத்தனா ரெண்டு பேரான்னு பார்த்தானுங்களா? எந்த எப்படி சொல்லலாம் ஒருத்தன்னு சொல்லிட்டு? எந்த அடிப்படையில் சொல்லலாம் ஒருத்தன்னு? பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்துருக்கா, பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்துருக்கா, அதை தான் எடுக்கணும். இவங்க வந்து அதான் தம்பி காசை கொடுத்து எல்லாரையும் விலைக்கு வாங்க, காவல்துறையை விலைக்கு வாங்கிடுறாங்க, சில வழக்கறிஞர்கள்லாம் வேலைக்கு விலைக்கு காசு கொடுத்து வாங்கிடுறாங்க, வழக்கறிஞர்களும் அவன் பின்னாடி போயிடுறாங்க. நீதி நல்ல ஒரு நீதிபதினு நினைக்கிறேன், சில கேள்விகள் கேட்குறாரு, சில கேள்வி அவர் நல்லவர்னு நினைக்கிறான், கேட்குறாரு, நீங்கள் எப்படி எஃப்ஐஆர் வந்து வெளியில் விட்டீங்க அப்படின்னு கேட்குறாரு, நியாயமாக கேட்குறாரு. தவறு தானே தம்பி. அப்போ வந்து அந்த பெண்ணுக்கு என்ன அச்சுறுத்தல் பண்ணியிருக்காங்க, நீ வந்து யார் பண்ணா யார் என்னென்ன செஞ்சாங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி எஃப்ஐஆரை வெளில விட்டால் நீ வெளியே நடமாட முடியாது, போஸ்ட் அடித்து ஒட்டுவோம், உன்னை அவமானப்படுத்துவோம். இப்படி தான் அனிதாவை கொன்னானுங்க, இப்படி தான் ஸ்ரீமதியை கொன்னது. இது பொள்ளாச்சியில் வந்து அந்த பெண்ணை வந்து கூட்டு பாலியல் பண்ணி அது இன்னைக்கு வரைக்குமே முடிவே கிடைக்கல. முடிவு வராதுப்பா, வராது. இந்த பெண்கள் வந்து பெண்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணணும், இவங்களுக்கு வந்து ஆசிட் எடுத்து மூஞ்சில் ஊற்றணும் அவனுங்களை.
ஆனால் பெண்ணிய போராளிகள் எல்லாருமே திமுக அரசுக்கு ஆதரவாக தானே இருக்கிறாங்க.
திமுகவில் இருக்கிறவங்க யார் போராளி? எதுக்கு போராடுவாங்க? எதிர்கட்சிக்கு ஏதாச்சும் பண்ணால் போராடுவாங்க. இது அவங்க கட்சியில உள்ளே இருக்கிறவன் பண்ணுறான். இந்த Kanimozhi உண்மையிலே அது பொம்பளையா? ஏன் இந்த நடிகைக்கு வந்து மேலே கை வச்சோன்னா எவ்வளோ பேர் பொங்கிட்டு வந்தாளுங்க. பாலியல் துன்புறுத்தல் பண்ணிட்டான், என்னை வந்து சாமினாரில் மேலே நான் இருக்கும்போது எட்டி பார்த்தான், அந்த உடை மாத்திர ரூமில் இருக்கும்போது அப்படியே அந்த ஓட்டையில் பார்த்தான். எத்தனை நடிகை வந்தாளுங்க, வந்தாங்களா இல்லையா? எவ்வளோ பிரச்சனை பண்ணாளுங்க. இப்போ எங்கே போச்சு அந்த நடிகைகள்? ராதிகா, குஷ்புலாம் எங்கே போனாங்க? இப்போ ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கா, அந்த பெண் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. அது ஒரு அண்ணா அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் உள்ளார அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ளார வந்து நடந்திருக்கு. அவ்வளோ செக்யூரிட்டி இருக்க மத்தியில் இருந்திருக்கு. அது எவ்வளோ பேர் போன காலேஜ், அது எவ்வளோ புகழ்பெற்ற காலேஜ். வெளிநாடுகள்லாம் போயிட்டு பேப்பரை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, பர்மிட்டுக்கெல்லாம் இபிஏக்கெல்லாம் கொடுத்தோம்னா பார்ப்பான் அண்ணா யூனிவர்சிட்டியா, உடனே எடுத்துவான் செலெக்ஷன். ஏன்னா அவங்க வந்து அந்த ஒழு ஒழுங்கம் ஒழுக்கம் இருக்கும், நல்லா படிச்சிருப்பாங்க, அறிவாளியாக இருப்பாங்க. அப்படி இது பட்டவங்களாம் அந்த பொண்ணு வந்து நல்லா படிக்கிற பிள்ளையா, அந்த பிள்ளை நல்லா படிக்கிற பிள்ளை. அது வாழ்வே சதிச்சிட்டானுங்க. இதுக்கு வந்து இவங்க கொடுக்க இருபத்தஞ்சி லட்சம் ஈடாகுமா? இந்த kanimozhi என்ன பண்ணுறாங்க, குஷ்பு என்ன பண்ணுறாங்க, ராதிகா என்ன பண்ணுறாங்க? அன்னைக்கு வந்து யார் அவர் க கதையை பாடலாசிரியர் வந்து பாடலை வைரமுத்த எழுத்து எவ்வளோ பேர் சினிமைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தாங்க. இப்போ அவங்க வாயிலெல்லாம் என்ன வச்சுருக்காங்க? ஏன் இந்த பெண்ணுக்கு வந்து ஏன் குரல் கொடுக்கல? அதிமுகவில் எவ்வளோ பெண்கள் இருக்காங்க, ஏன் வந்து குரல் கொடுக்கல? எங்கே போனாங்க இவங்கெல்லாம்? அப்போது இவங்களுக்கு வந்து அழுத்தம் இருக்குது, இவங்க வந்து பயம். அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் இவங்க வந்து எதுவுமே கேள்வி கேட்காம ஒதுங்குறாங்க. ஒன்று பயமுறுத்திடுறது, இல்லைன்னா பணத்தை வச்சு வாயில் அடைச்சிடுவாங்க, அவ்வளோதான். இது ரெண்டில் ஒன்று செஞ்சிடறாங்க. அது பயந்து போய் ஆளும் கட்சி, இந்த கட்சி வந்து ஆளும் கட்சியா? இது வந்து தண்ட கர்மாந்திரம் கட்சி. இது நாலு வருஷம் ஆச்சு, என்ன பண்ணியிருக்காங்க இவனுங்க? ஒன்றும் பண்ணல. ரோடு இல்லை, பாலம் இல்லை, தண்ணி இல்லை. இந்த வெள்ளத்தில் மக்கள் சாப்பாடு இல்லாமல் அலையுது. ரோடு இல்லை, பாலத்தை கட்டி பாலம் தண்ணியோட போகுது, ரோடு அரிச்சிட்டு போகுது, காவா ரொம்ப தண்ணி கிடக்கு, விவசாயி செத்து போயிட்டான், மீனவர்களை சுட்டு பிடிக்கிறான் இலங்கையிலேருந்து, அது கேள்வி முறை கிடையாது. மாணவர்களை கற்பழிச்சு கொள்கிறான். இதுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து துப்புக்கட்ட அரசாங்கம், திமுக அரசாங்கம். இது என்ன செய்யணும், ஒரே ஒரு முடிவு வந்து இந்த மக்கள் விழிப்புணர்வாக இருக்கணும். இந்த ஆயிரம் ரெண்டாயிரத்து கையேந்தாமல் அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா, ஓட்டு போடாமல் இருந்தால் இந்த மானங்கட்ட அரசை வெளியே வெளியாக்கிடலாம். இந்த அரசாங்கம் வந்து எதுக்குமே லாயக்கு இல்லாத அரசுப்பா. பெண்களுக்கு சுத்தமாக பெண்கள் பயப்படுறாங்க. ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு நான் கூடவே போயிட்டு கேட்டில் விட்றோம், கேட்டில் விட்டு கேட்லேருந்து படிக்கிட்ட போகிறது கூட பயமாக இருக்குது. ஆசிரியர் பாலியல் பண்ணிடுறான், த தலைமை ஆசிரியர் பாலியல் பண்ணுறான், பிடி மாஸ்டர் பாலியல் பண்ணுறான். பாலியல் அது அவனுக்கு வந்து ஒரு போதை ஆகிட்டு. என்ன அவனுக்கு கஞ்சா காலேஜில் கஞ்சா விற்கிது, ஸ்கூலில் கஞ்சா விற்கிது, மருத்துவமனை வாசலில் கஞ்சா விற்கிது, சினிமா தேட்டர் வாசலில் கஞ்சா விற்கிது. எங்கே விற்கல? கஞ்சா ரொம்ப இலவசமாக கிடைக்கிது, எல்லாத்தையும் விற்கிறாங்க.
சுந்தரவல்லி அவர்கள் மலேசியாவில் போயிட்டு அவங்களுக்கு ஒரு எதிர்ப்பு வந்திருக்கு, பிறகு திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க அவங்கள.
ம்
என்ன நடந்துச்சாங்க?
மலேசியாவுக்கு இந்த அம்மா போயிருக்காங்க. அது வந்து கடவுள் மறுப்பாளர் அங்கே போகக்கூடாது. இது முதல்ல வந்து இந்த தமிழிசை வர இது இந்த சுந்தரவல்லி வரட்டும், எல்லாத்துக்கும் வாயை ஏழு முளைச்சிட்டு பேசுவாள். பேச வேண்டியதானே. பெண்கள் பாலியலை பற்றி பேசலாம், பேச மாட்டா இவெல்லாம். இவெல்லாம் மான இவெல்லாம் இது பெரியார் பற்றி தானே, எப்படி இருப்பா? ரொம்ப ஓட்ட வழியாக பார்த்துக்கிட்டு இருப்பா யாராச்சும் போனால். அந்த மாதிரியால சுந்தரவல்லி. இது வந்து மலேசியா கேஎலுக்கு போயிடுச்சு. கேஎல்ல போயிட்டு அங்கே பேச ஆரம்பிச்சிருக்கு. இந்த அம்மா வந்து மறுப்பாளர், கருப்பு பிளாக் அண்ட் பிளாக்ல போட்டு போயிருக்காங்க. மலேசியா வந்து பக்தர்கள், அதான் பத்து மலைன்னு முருகர் கோயில் இருக்குது. இப்போ முருகர் ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர். காவடியெல்லாம் பிரமாதமாக எடுப்பாங்க. நம்ம ஊரில் காவடிலாம் தாண்டிடும், அவ்வளோ அருமையாக வந்து அழகு காவடியெல்லாம் எடுப்பாங்க. அங்கே போயிட்டு மேடை போட்டுட்டு இந்த அம்மா மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அங்கே உள்ளே இருந்த ஒருத்தர் மதிப்புக்குரிய மனுஷன், அறிவாளிகள். மலேசியா தமிழர்கள் வந்து அறிவார்ந்து பேசுவாங்க, தெளிவாக பேசுவாங்க, தமிழை ரொம்ப அழகாக பேசுவாங்க.
மரியாதை கொடுத்து பேசுவாங்க. நாகரிகமானவர்கள் மலேசியர்கள். எனக்கு தெரியும், நான் நிறைய முறை போயிருக்கேன் மலேசியாவுக்கு. அப்பா அவர் கேட்குறாரு, நீங்கள் வந்து பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? ஏன் நீங்கள் வந்து ராமரை செருப்பால் அடிப்பேன்னு பேசுன நீங்கள் தானே, கடவுளை செருப்பால் அடிப்பேன்னு சொன்ன நீங்கள் இங்கே வந்து எங்கள் முருகர் கோயிலில் பேச உங்களுக்கு என்ன த அருகதை இருக்குது? நீங்கள் பேசக்கூடாது. ஏன் ஏன் பேசக்கூடாது? என்ன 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 சொல்ல வரேன்னு இந்த மாதிரி எகிரிட்டு போகிறாங்களாம். எங்கே போய் இந்த மாதிரி நினச்சிக்கிட்டாங்க, திமுக நினச்சிக்கிட்டாங்க, மூ இது பெரியார் கட்சின்னு நினச்சிக்கிச்சு. போய் மலேசியாவில் போய் வீரத்தை காட்ட முடியுமா? வச்சாங்கன்னா ஓங்கி ஒரு குத்து குத்துனா இந்த மூஞ்சி இந்த பக்கம் போயிடும். எல்லாம் அப்படி தான் அடிப்பாங்க மலேசியாக்காரவங்க. தெரியாமல் மாட்டிக்கிச்சு, அடித்து துவைச்சி இழுத்து வெளியில் ரோட்டில் விட்டு இந்த பக்கமாக விரட்டி அடிச்சிட்டாங்க. பேன் பண்ணிவிடுவாங்க. இனிமேல் மலேசியா போக முடியாது. அது அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிருக்காங்க. இது யார் இது? கடவுள் மறுப்பாளர் வந்து எப்படிங்க கடவுள்கிட்ட பேச முடியும்? பத்து மலை முருகன்கிட்ட போய் இது பேச முடியுமா? அங்கே போயிட்டு இது எப்படி பேசும்? அங்கே போய் முருகனை கும்பிடாதீங்க, நீங்கள் சூளம் குத்துற தப்பு, வேல் குத்துற தப்பு, காவடி எடுக்கிறது வந்து அநாகரிகம்னு சொன்னால் செருப்பை கழட்டி அடிப்பாங்க. இவ்வளோ போய் இதை அக்கு தொக்கா மாட்டிக்கிச்சு. நல்லா வாங்க வேண்டியது தான். இங்கே தமிழ்நாட்டில் கூடிய சீக்கிரம் வாங்கிடும் அது.
நிறைவு கேள்வியாக, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக நிறைய குற்றங்கள் நடந்துக்கிட்டு வருது.
ம்
அரசாங்கம் உடனடியாக என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
முதல்ல சொல்கிறேன், எங்கள் அண்ணன் mk stalin அவர்கள், கலைஞர் கருணாநிதியின் புதல்வர், துணை முதல்வரோட அப்பா, இவர் வந்து ஒரு விளம்பரம் ஒன்று கொடுத்துட்ருக்காரு டிவியில். அன்பு பிள்ளைகளே, உடன்பிறப்புகளே, தயவு செய்து மது அருந்தாதீர்கள், மது குடிக்காதீர்கள், மதுவை விட்டுவிடுங்கள், தயவு செய்து விட்டுவிடுங்கள், உங்கள் வாழ்க்கையை வந்து காப்பாற்றிக்கங்க. யார் சொல்கிறது? யார் சொல்கிறது? நீ ஏன் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த பழமொழி என்ன, சாத்தா வந்து வேதம் ஓதுதும்பாங்க. இது யாருக்கு யார் வந்து அறிவுரை சொல்ல? ஃபஸ்ட்டு அந்த விளம்பரத்தை கட் பண்ணணும். ஸ்டாலினுக்கு தகுதி இல்லாத விளம்பரம், தவறான விளம்பரம் அது. இவரே கம்பெனி வச்சுருப்பாராம், இவரே வந்து மது ஆலை வச்சுருப்பார், இவளே சரக்கை வந்து அப்படியே காய்ச்சி காய்ச்சி பாட்டில் ஊற்றி விதவிதமாக அனுப்புவார். இவரே தமிழ்நாட்டை ஆளுவார், இவரே தெருவுக்கு பத்து கடை சாராய கடை திறந்து வச்சுருப்பார், இவரே கஞ்சா வரவழைப்பார், அதுக்கு இவங்க கட்சிக்காரங்களே அனுப்புவார். எங்கெங்கே பூத்தில் யார் யார் போலீஸ் இருக்கோ எல்லாம் கட்டிங்க கொடுத்து உள்ளே வர வச்சுருவார். இதற்கு காரணம் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் திராவிட கட்சி தான் அது காரணம். வேறு எதையும் ஒழிக்க வேண்டியதில்லை. திராவிட மாடலை ஒழிச்சாலே நாடு நல்லாயிடும். ஒழிக்க வேண்டிய திராவிட மாடலை. ரெண்டாவது அவர்கள் செய்ய வேண்டியது அவர் ஒழியறதுக்குள்ளே செய்ய வேண்டியது மதுக்கடைலாம் ஒழிச்சிடணும். மது தயவு செய்து மதுக்கடையை ஒழியுங்கள். அந்த மதுக்கடை பக்கத்தில் இருந்த அந்த பார் அதை ஒழிக்கணும். இந்த கஞ்சாலாம் விற்கிறவங்கள சீரியஸாக எடுத்துக்கணும். தண்டனை கொடுக்க மாட்டாங்க. எவனை பார்த்தாலும் பிடிச்சி கொண்டு வச்சுருக்கானுங்க. போனோர் மாவு கட்டு போட்டுறானுங்க, பொய் கட்டு போட்டு அப்படியே வச்சுக்கிட்டா வருவான், அப்படியே ரெண்டு வண்டி வருவான். போனால் உள்ளே போய் பார்த்தா மாப்பிள்ளை புது மாப்பிள்ளை மாதிரி இருக்கானுங்க, மினுமினுன்னு புது மாப்பிள்ளை மாதிரி நல்ல சாப்பாடு, நல்ல வெளி சாப்பாடு, எல்லா சகல வசதியோட தாராளமாக இருக்கானுங்க. இதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சி குற்றவாளியை கண்டுபிடிக்கணும் தம்பி. குற்றத்தை வந்து குற்றவாளியை தண்டனை கொடுக்கணும், சரியான தண்டனை கொடுக்கணும். சிங்கப்பூர்ல எல்லாம் குற்றவாளி இன்னைக்கு ஒரு பாலியல் பெண் சீண்டல் கெடுக்க கூட வேணாம், ஒரு பொண்ணை ஒரு கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துறான் தூக்கு தண்டனை தூக்கிடுவாங்க. தேவையில்லாமல் ஒரு பொண்ணை இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இப்படி தட்டிட்டு போயிட்டா கூட உடனே பிடிச்சிருவாங்க. மூணு ரோத்தான் மூணு ரோத்தான் பின்னாடி பட்ட பட்டையாக இருக்கும். சில பேருக்கு ஆண்மை குறைஞ்சிருங்கிறாங்க. அந்த மாதிரி கொடுத்தா உடனே தண்டனை. எப்போ இன்றைக்கெல்லாம் உடனே நியூஸில் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு பையன் ஒரு பெண்ணை இந்த இடத்துல அந்த முதுகில் தட்டிட்டு போனால் அவரை வந்து கைது பண்ணியிருக்கோம். ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணை வந்து குழந்தையே கொன்னுட்டார், ஒரு குழந்தை அதை வந்து ஒருத்தன் கொன்னுட்டான், உடனே தூக்கு தண்டனை, நோ அப்பீல். நீ எந்த நாடாக வேண்டாரு, இந்தியா வாரு. நம்ம தமிழ்நாட்டு ஒரு பெண்ணை கூட போட்டாங்களா தூக்கல, ஒரு அம்மாவை கொலை பண்ணிடுச்சு சொல்லிட்டு சின்ன பொண்ணு போட்டாங்க. அதுமாதிரி சட்டம் தம்பி, சட்டம் சீர்குலைஞ்சு போச்சு. சட்டம் சரியில்லை, சட்டம் சந்தி சிரிக்குது, சாராயம் சந்து சந்தா விற்கிது. அதனால் அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த பெண்களுக்கு என்ன தான் பண்ணுறது, என்ன பண்ண முடியும்? அரசாங்கம், காவல்துறை, காவல்துறை திமுகவுக்கு அடிமையாயிருச்சு. அதுக்கு ஒரு நாலு வக்கீல் கோட்டை போட்டுக்க வேண்டியது, ஒரு ஃபைலை தூக்கி கையில் வச்சுக்கிட்டு அவரும் போய் வாழ்க வாழ்கன்னு கத்துறானுங்க. இவனுங்கெல்லாம் கொஞ்சம் ஒளிஞ்சா கொஞ்ச நாள் நேர்மையான அரசியல்வாதி வரணும், வந்தால் தான் அந்த நாடு உருப்படும். இப்போ இந்த பாலியல் நடக்குதுல்ல, பாலியல் நடக்குது, உங்களால் தண்டிக்க முடியலையா? என்ன பண்ணுங்க, புடிங்க, பிடிச்சவனை விரட்டுங்க, பின்னாடி ஷூட் பண்ணிவிடுங்க. எத்தனை கைதியை நீங்கள் கைது பண்ணிட்டு ஓடிட்டான் தப்பிச்சிட்டான் கையை சுடுறீங்கல்ல, அதுமாதிரி சுடுங்க. இல்லையா உங்களுக்கு சுடுறதுக்கு வந்து திராணி இல்லை, தைரியம் இல்லைன்னா என்ன பண்ண, ரோட்டில் கொண்டாந்து விட்டுருங்க அவனை. ஒரு அருவி இதை இதை துபாயில் விட்ற மாதிரி கொண்டாந்து விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். பெண்களெல்லாம் சேர்ந்து அவனுக்கு என்னென்ன அபிஷேகம் பண்ணணுமோ பண்ணி அவன் உயிர் போகிற அளவுக்கு நாங்கள் பண்ணிடுறோம். பெண்களெல்லாம் ரொம்ப வெறியாக வராங்க தம்பி, முன்ன மாதிரி இல்லை. இப்போ பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப கடுமையாக இருக்காங்க, பிள்ளைங்க ரொம்ப கோவத்தில். ஒரு பெண்ணை வந்து கெடுத்து துணிஞ்சு சொல்ல மாட்டான். அந்த பொண்ணு போய் சொல்லியிருக்குன்னா அதுக்கு எவ்வளோ கோவம் இருந்திருக்கும். இந்த அயோக்கிய நாய் எத்தனை பெண்களை கெடுத்தானோ இவன் மேலே நிறைய வழக்கு இருக்குது. பத்து வருஷமாக உள்ளே இருந்திருக்கான். பத்து வருஷமாக எத்தனை பெண்களை கெடுத்தான், எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுத்தான், எத்தனை பிள்ளைங்களோட லைஃப் வீணாக போச்சுன்னு தெரியல. இந்த நாசமாக அப்புறம் தூக்கு தண்டனை கொடுக்கணும். கொடுக்குறோன்னு நாங்கள்லாம் ஓய மாட்டோம். நாம் தமிழர் கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் எடுக்கிறோம், நாங்கள் இந்த வாரத்தில் எடுக்கிறோம். ஆனால் நாங்கள்லாம் ஒரு போராட்டம் பண்ணணும், நாங்கள் பண்ணுறோம். பெண்களெல்லாம் சேர்ந்து வாரம் போராட்டம் பண்ணுறோம். இதை கூடிய விரைவில் இதுக்கு ஒரு நல்ல முடிவு செய்வோம்.
நிச்சயமா. நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம் தம்பி, நன்றி.